மீண்டும் ஐஸ்வர்யாவுடன் இணைகிறார் தனுஷ். ஐஸ்வர்யாவும் அவருடைய கணவர் தனுஷும் ஒரு அறிக்கையை வெளியிட்டார்கள். அசாத்தியமான நடிப்பு திறமைக்கு சொந்தக்காரர். கமலஹாசனுக்கு அடுத்தபடியாக தமிழ் சினிமா துறையிலே வசனகர்த்தா, பாடலாசிரியர், தயாரிப்பாளர், சினிமா இயக்குனர் என்று பலமுகம் கொண்டவர் தனுஷ். அந்த பட்டமளிப்பு விழாவிலே யாத்ரியா யாத்ரா லிங்காவுக்கு பட்டம் வழங்க அந்த பட்டத்தை கையில் பிடித்து கொண்டு யாத்ரா இடது கையிலே அம்மா ஐஸ்வர்யாவையும் வலது கையிலே தனுஷையும் கட்டி பிடித்து கொண்டு, எதுவும் உங்களால் செய்ய முடியாது, ஒரு செங்கலை கூட உங்களால் ஆட்ட முடியாது. vetrimaaran இன் manushi படத்துக்கு சிக்கல். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். காந்தம் சேனல் நேயர்களே, வதந்திகளும் புகார்களும் என்னை எதுவும் செய்யாது. ரசிகர்கள் எனக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். தனுஷ் பெருமிதம். மீண்டும் ஐஸ்வர்யாவுடன் இணைகிறார் தனுஷ். நடிகர் தனுஷ் எந்த வேஷம் போட்டாலும் பாத்திரமாகவே வாழ்வதில் வல்லவர் தனுஷ். கல்லூரி மாணவனாகவும் நடிப்பார், பள்ளிக்கூடத்து மாணவனாகவும் நடிப்பார். அசாத்தியமான நடிப்பு திறமைக்கு சொந்தக்காரர். கமலஹாசனுக்கு அடுத்தபடியாக தமிழ் சினிமா துறையிலே வசனகர்த்தா, பாடலாசிரியர், தயாரிப்பாளர், சினிமா இயக்குனர் என்று பலமுகம் கொண்டவர் தனுஷ். அந்த அடிப்படையில் பவர் பாண்டி என்ற படத்தை எழுதி இயக்கியிருந்தார் தனுஷ். அதுக்கப்புறமும் ஒரு காதல் படம் செய்தார். அதே மாதிரி ஆங்கில படத்தில் நடித்தார், ஹிந்தி படத்தில் நடித்தார். கமலஹாசன் ஸ்டைலில் எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணிட்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவருடைய வாழ்க்கையிலே புயல் வீசியது. ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் ஹைதராபாத்தில் இருந்து லாட்ஜில் தங்கியிருந்தபோது ஐஸ்வர்யாவும் அவருடைய கணவர் தனுஷும் ஒரு அறிக்கையை வெளியிட்டார்கள். நாங்கள் இனிமேல் வாழ்க்கையில் பிரிகிறோம், விவாகரத்து செய்து கொள்கிறோம் என்று அறிவித்திருந்தார்கள். அதன்படி கோர்ட்லேயும் வழக்கு நடந்து வந்தது. ஆனால் எந்த மீடியாவிலும் எந்த பத்திரிகையாவிலும் தனுஷோ ஐஸ்வர்யாவோ ஒருவருக்கொருவர் குறை சொல்லியதே இல்லை, புகார் செய்ததே இல்லை.
ஆனால் அடிக்கடி அவருடைய மகன்கள் யாத்ரா மற்றும் லிங்காவுடைய பள்ளிக்கூடத்து நிகழ்வுகளுக்கெல்லாம் தனுஷும் போவார், நம்ம ஐஸ்வர்யாவும் கூட்டிகிட்டு போவாங்க. தனுஷ் தன்னுடைய வெளிநாட்டு சுற்றுப்பயணங்களில் படப்பிடிப்பிடும்போது தன்னுடைய மகன்கள் யாத்ரா லிங்காவை அழைத்து போவார். ஆக கணவன் மனைவி பிரிந்திருந்தார்களே தவிர, அப்பா அம்மா பிரிந்திருந்தார்களே தவிர, மகன்கள் இரண்டு பேரும் அம்மாவிடமும் நெருக்கமாக இருந்தார்கள், அப்பாவிடமும் நெருக்கமாக இருந்தார்கள். விவாகரத்து பிரச்சனை அவர்களை ஒன்றும் இடையூறு செய்யவில்லை. இப்போ சமீபத்தில் யாத்ரா தனுஷின் மூத்த மகன் பன்னிரெண்டாம் வகுப்பு பாஸ் செய்தான். அந்த கல்லூ அந்த பள்ளிக்கூடத்தில் பன்னிரெண்டாவது வகுப்பு படித்தால் பட்டமளிப்பு விழா போல் நடக்கும். அந்த பட்டமளிப்பு விழாவிலே யாத்ரியா யாத்ரா லிங்காவுக்கு பட்டம் வழங்கப்பட்டது. அந்த பட்டத்தை கையில் பிடித்து கொண்டு யாத்ரா இடது கையிலே அம்மா ஐஸ்வர்யாவையும் வலது கையிலே தனுஷையும் கட்டி பிடித்து கொண்டு அன்பை பரிமாறிக்கொண்டார்கள். அதற்கு பிறகு நடந்த விழாவிலே தனுஷும் ஐஸ்வர்யாவும் பக்கத்து பக்கத்து நாற்காலியிலே உட்கார்ந்தார்கள். பக்கத்து பக்கத்து நாற்காலியிலே உட்கார்ந்தவர்கள் விரைவில் இணைந்து போயஸ் பங்களாவுக்கு, தனுஷ் கட்டிய பங்களாவுக்கு செல்ல இருக்கிறார்கள். அதாவது அவர்கள் வாழ்விலே இருள் மறைந்து விட்டது, ஒளி நிறைந்து விட்டது, வசந்தம் வந்து விட்டது. அந்த அடிப்படையிலே தனுஷும் ஐஸ்வர்யாவும் மீண்டும் இணைகிறார்கள். இதை அறிந்து கொண்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்னுடைய அவருடைய பேரன்களுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். வெல்டன் கண்ணா என்று சொல்லியிருக்கிறார் ரஜினிகாந்த். இதுநாள் வரையும் புகழும் பணமும் இருந்து ரஜினிகாந்த் அமைதி இல்லாமல் இருந்தார். அதை சொன்னார், நான் மிகவும் வருத்தத்தில் இருக்கிறேன் என்று. இப்போது தனுஷும் ஐஸ்வர்யாவும் இணைந்ததன் காரணமாக அவர் அந்த வருத்தத்திலிருந்து விலகிவிட்டார் என்றே சொல்லலாம். தனுஷ் சொன்னார், என்னை பற்றி எவ்வளோ வேணால் வதந்தியை பரப்புங்க, என்ன வேணால் நெகட்டிவை பரப்புங்க, ஒவ்வொரு வாட்டியும் என் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒன்னோட மாதங்களுக்கு முன்னாடி தேவையில்லாமல் வந்திகளை பரப்புங்க, புறாக புகார் சொல்கிறீங்க, அவுத்து விடுறீங்க சரக்குகளை. ஆனால் என் ரசிகர்கள் தீப்பந்தமாக இருந்து என் வளர்ச்சிக்கு உதவி கொண்டே இருக்கிறார்கள். நான் முன்னேறி கொண்டே இருக்கிறேன். தள்ளி போய் விளையாடுங்களா ராஜா, இந்த சர்க்கஸ்லாம் நம்மக்கிட்ட வேண்டாம். சும்மா ஒரு வதந்தியை பரப்பிட்டு காலி பண்ணலான்னு நினைக்காதீங்க. எதுவும் உங்களால் செய்ய முடியாது. ஒரு செங்கலை கூட உங்களால் ஆட்ட முடியாது. நீங்கள் செய்கிறது முட்டாள்தனம். எண்ணம் போல் வாழ்க்கை, அப்படித்தான் என் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார் தனுஷ். நம்மை பொறுத்தவரையில் இத்தனை ஆண்டுகள் பிரிந்து வருத்தமாக வாழ்ந்து கொண்டிருந்த தனுஷும் ஐஸ்வர்யாவும் மீண்டும் தனுஷ் கட்டிய போயஸ் கார்டன் பங்களாவில் குடும்பத்தோடு யாத்ரா, லிங்கா, aishwarya dhanush எல்லோரும் இணைந்து வாழ நம்முடைய காந்தம் சேனல் வாழ்த்துகிறது. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் வேண்டுகிறது. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். வெற்றிமாறனின் manushi படத்துக்கு சிக்கல், உயர்நீதிமன்ற உத்தரவு. vetrimaaran தயாரிப்பில் ஆண்ட்ரியா முக்கிய வேடத்தில் நடித்த படம் manushi. இந்த படத்தை கோபி நயினார் இயக்கியிருக்கிறார். இந்த படத்துக்கு சென்சார் திரையிட அனுமதி கிடைக்கவில்லை. பல காட்சிகளை நீக்க வேண்டும் என்று சொல்லி மறுத்துவிட்டார்கள். இதைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் vetrimaaran வழக்கு தொடர்ந்தார். வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தபோது ஆட்சேபனைக்குரிய காட்சிகள், வசனங்கள் எவை என்பது குறித்து விளக்கம் அளிக்க சென்சார் போர்டுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. manushi படத்தினுடைய கதை என்னென்னா, பயங்கரவாதி ஒருவர் காவல் நிலைய விசாரணையில் துன்புறுத்துவதுதான் கதையின் ஒன்லைன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் manushi படத்தினுடைய ட்ரெய்லர் வெளியிடப்பட்டது. இதைத் தொடர்ந்து மாநில அரசை மிகவும் மோசமாக சித்தரித்துள்ளதாகவும் கம்யூனிச கொள்கையை ப குழப்பும் வகையில் காட்சிகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் கடந்த இருபத்தி நாலாம் ஆண்டு கடந்த இருபத்தி இருபதாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் படத்துக்கு சென்சார் சான்று வழங்க சென்சார் போர்டு மறுத்தது. இதை எதிர்த்து மீண்டும் சென்சார் வழங்க கோரி பரிசீலிக்கும்படி சென்சார் போர்டுக்கு உத்தரவு கூட vetrimaaran உயர்நீதிமன்றத்துக்கு வழக்கு தாக்கல் செய்தார். அந்த மனுவில் vetrimaaran என்ன சொல்லியிருக்காருன்னா, சென்சார் ஏன் வழங்கப்படவில்லை என்பதற்கு எனக்கு விளக்கம் கொடுக்கப்படவில்லை. சென்சார் போர்டின் உறுப்பினர்களின் விளக்கங்களையும் காரணங்களையும் எனக்கு தரவில்லை. பேச்சு சுதந்திர வரம்புக்குள் வராத காட்சிகளை எடிட் செய்ய தயாராக இருப்பதாகவும் படத்தை மறு ஆய்வு செய்ய நிபுணர் குழுவை அமைக்க கோரிய தனது விண்ணப்பத்தின் மீது விரிவான உத்தரவை பிறக்க சென்சார் போர்டுக்கு உத்தரவிட வேண்டும் என்று மனுவில் கூறியிருந்தார். சென்சார் போர்டு வழக்கு பற்றி நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் விசாரித்தார். விசாரித்த போது எந்த வசனங்கள் ஆட்சேபனைக்குரியவை என்று குறிப்பிடவில்லை என்று vetrimaaran தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஒருமைப்பாட்டுக்கு எதிராகவும் அரசு கொள்கைகளுக்கு அவதூறு விளைவிக்கும் வகையிலும் நாட்டின் நலனுக்கு விரோதமாகவும் உள்ள காட்சிகளை நீக்கினால் சான்றிதழ் வழங்குவது குறித்து பரிசீலிக்கப்படும் என்று சென்சார் போர்டில் தெரிவிக்கப்பட்டது.
இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி ஆட்சேபனைக்குரிய காட்சிகள், வசனங்கள் எவை என்று குறிப்பிடாமல் எடிட் செய்ய வேண்டுமென்றால் எப்படி என்று சென்சார் போர்டுக்கு ஒரு கேள்வி எழுப்பினார். படத்தில் இடம்பெற்றுள்ள ஆட்சேபனைக்குரிய காட்சிகள், வசனங்கள் எவை என்று குறிப்பிட்டு தெரிவித்தால் மட்டுமே அந்த காட்சிகளை மாற்றி அமைக்க முடியும் என்று குறிப்பிட்டார் நீதிபதி. இந்த காட்சிகள் எவை என்பதை மனுதாரருக்கு தெரிவிப்பது குறித்து விளக்கம் அளிக்கும்படி சென்சார் போர்டுக்கு உத்தரவிட்டார். மனுதாரர்களுடன் திரைப்படங்களை பார்த்து ஆட்சேபத்துக்குரிய காட்சிகள், வசனங்களை சுட்டி காட்டலாம் என்று யோசனை தெரிவித்த நீதிபதி vetrimaran மனு தீர்ப்பான விசாரணையை ஜூன் பதினொன்றாம் தேதிக்கு தள்ளி வைத்தார். ஆனால் ஆட்சேபகரமான காட்சிகளை நீக்க தயாராக இருப்பதாக vetrimaran சொல்லியிருப்பதால் manushi படத்தினுடைய வெளியீட்டில் சிக்கல் ஏற்படாது என்று நம்புகிறோம். நேயர்களே, இதுபோன்ற பரபரப்பான புத்தமுதிய சினிமா தகவல்களை அறிந்து கொள்ள காந்தம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.